நீங்கள் ஏதாவது தப்பு பண்ணிட்டீங்களா உங்கள் பிடிச்சவங்களுக்கு முன்னாடி? அப்போ அவங்கள்ட்ட சாரி சொல்லிடுங்க, உடனே கேட்டுருங்க. ஒரு சின்ன பையன் அவங்க அப்பாட்ட கேட்டான், அப்பா இந்த பொருள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டான். அவங்க அப்பா சொன்னார், டேய் இது ரொம்ப காஸ்ட்லியான ஒரு பொருள், இதை நீ உடச்சிருவ அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைப்பா நான் பத்திரமா வச்சுக்குவேன் அப்படின்னு சொன்னார். அவங்க அப்பா அவன்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாரு. ஆனால் திரும்பி வந்து பார்க்கும்போது அந்த பொருள் உடஞ்சிருந்துச்சு. அவங்க அப்பா ரொம்ப கோவப்பட்டார். இவன் எங்கள் அப்பா கோவப்படுவார்னு சொல்லிட்டு பயந்து என்ன பண்ணிட்டான் தெரியுமா? அவங்க பாட்டி வீட்டுக்கு போயிட்டான். அவங்க அப்பா தேடுறாரு, அவனை எங்கேயுமே காணல. மறுபடியும் ஃபோன் பண்ணி அவர் கோவத்தோட பேசுன்னு இருக்கும்போது மனசுக்குள்ளே தோணுது, நான் ஏன் கோவப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபோன் பண்ணி அவர் சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? நீ என்கிட்ட சொல்லியிருந்தேன்னு சொன்னா நான் எனக்கு இவ்வளோ கோவம் வந்திருக்காதா? நீ என்கிட்ட சொல்லலை பத்தியா, நீ ஒரு தப்பு பண்ணிட்ட, நீ உடச்சிட்ட, அதை என்கிட்ட சொல்லியிருந்தேன்னா எனக்கு அவ்வளோ பெருசாக தெரிஞ்சிருக்காது. நான் சொல்லுவேன், நீங்கள் ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டீங்களா ஏதாவது ஒரு காரியத்தில், நீங்கள் அதை சொல்லிடுங்க. அது உங்களுக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும், உங்களை நம்பி உங்கள் மேலே ட்ரஸ்ட்டாக இருக்கிறவங்களுக்கும் அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். ஸோ தன்னோட பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவன். ஸோ உங்கள் பாவத்தை சொல்லுங்கள். நீங்கள் எந்த பாவம் செஞ்சாலும் அதை அப்படியே சொல்லிடுங்க, அது எல்லாருக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும்.